குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணியன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 9ஆம் தேதி 22/3/2024 வெள்ளிக்கிழமை ஆகின்ற 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான பஞ்சாங்க நிலையும் ஜோதிட குறிப்பையும் பார்த்துடலாம். இன்றைய நட்சத்திரம் மக நட்சத்திரம் மறுநாள் காலை 4:27 வரை. இன்றைய திதி திரையோதசி திதி மறுநாள் காலை 7:17 வரை. இன்றைய கரணம் கௌளவகரணம் மாலை 6 மணி வரை. இன்றைய நித்திய நாம யோகம் திருதி நாம யோகம் மாலை 6:34 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், சிம்ம ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது, கும்ப ராசியில் சனி, செவ்வாய், சுக்கிரன், மீன ராசியில் சூரியன், ராகு, புதன். இந்த கிரகநிலைகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நாளை 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்று வேலையில் சற்று அதிகப்படியான கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா சில நேரங்களில் நம்மளுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். அதே போல் அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷராக இருக்கும், கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தும். ஏன்னா தெரியாத விஷயத்தை புதுசாக செய்யும்போது கொஞ்சம் பரபரப்பு வர்றது அப்படிங்கிறது சகஜம்தான். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்ததுன்னா இன்றைய நாளை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைய நாள் கடன் வாங்காமல் தவிர்த்து கொள்வது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. ரிஷபராசி. ரிஷபராசிக்கென்று நிறைய அனுபவங்களை பார்த்தாச்சு வாழ்க்கையில். நிறைய அனுபவங்கள். இதை செஞ்சால் இதுதான் நடக்கும், அதை செஞ்சால் அப்படி தான் நடக்கும், இதை செஞ்சால் இப்படி தான் நடக்குங்கிறத நிறைய அனுபவங்களை ஆசைப்போடு கொண்டே இருக்கக்கூடிய ராசி ரிஷபம். அந்த அனுபவங்களை ரொம்ப சரியாக பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான நல்லதொரு அற்புதமான முடிவை எடுப்பீர்கள். மனசு அப்படிங்கிறது எதன் மேலும் ஆசை இல்லாமல் பற்றில்லாமல் தெளிந்த நீரோடை போல் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. மிதுன ராசி.
மிதுன ராசிக்கு வேலையில் தொழிலில் சில சில அரைச்சல்கள், சொல்கிறத செய்யணும், மேலே நம்மளுக்கு ஆர்டர் போட்டுறவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சு காட்டணும் அப்படிங்கிற விஷயத்தில் சின்ன சின்ன அழுத்தங்களை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அழுத்தங்களும் சங்கடங்களும் சலிப்புகளும் ஆயிரம் இருந்தாலும் இறுதியில் உங்களுடைய காரியம் நல்லபடியாக நடந்தேறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. உடல் நலனில் அக்கறை தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வண்டி வாகனத்தில் நிதானம் வேணும் அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக கடகராசி. கடகராசிக்கின்று உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள புதிய விஷயங்களை கற்க வேண்டும். ஒரு அப்டேட்டடாகவே இருந்துட்டு இருந்தால் தான் நம்மளை அப்படியே முன்னேற்றி கொண்டு வர முடியும் அப்படிங்கிற விஷயத்தை உணர்ந்து உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாத ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகளை இன்றைய நாள் உங்களுக்கு உருவாக்கி தருகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அதான் சிம்மராசி. சிம்மராசிக்கு குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. ஆனால் சுருங்க சொல்லி விளங்க வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு 100 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல 10 வார்த்தை மட்டும் பேசி இவ்வளவுதான் இதுதான் அப்படிங்கிறத ரொம்ப கிளியர் கட்டாக பேசி புரிய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வாக்கு வன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த நாளைக்கு ரொம்ப கோவப்பட்டு ஒரு சாபம் இந்த மாதிரியெல்லாம் விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே நடக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கூட. வாக்கு பலிதம் அதிகம் இருக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. இதுதான் கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்று மனசு அப்படிங்கிறது எதன் மீதும் விருப்பம் இல்லாமல் போகக்கூடிய ஒரு சூழலாக பார்க்கப்படுகிறது. சுய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய நாள். கொஞ்சம் உங்களுடைய ஈகோவை சீண்டி பார்க்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நடக்கும். அப்போ தான் சொந்த காலில் நம்ம நிற்கணும், யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காங்கிரட்டாக மனசுக்குள்ளே பதிய வைக்கக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. துலா ராசி.
நிறைய செலவுகளை பார்த்தாச்சு கடந்த நாட்களில். இப்போ அந்த செலவுகளை குறைச்சி எப்படி சேமிப்பு அதிகரிக்கிறது, தேவையில்லாத அலைச்சலை எப்படி குறைச்சிக்கிறது அப்படின்னு சொல்லி யோசித்து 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 செயல்பட்டு தேவையில்லாத செலவுகளையும் அலைச்சலையும் குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. விருச்சிக ராசி. இன்றைக்கு உங்களுடைய காரியங்களை நடத்தி கொள்வதில் மிகப்பெரிய சிக்கல், சங்கடங்கள், சலிப்புகள் எல்லாமே இருக்குது. நான் அதையெல்லாம் தாண்டி ஜெயிச்சிருவேனா நான் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இன்று விருச்சிகம் வெற்றியை அடையும். விருச்சிகத்துக்கு இன்றைக்கு நல்ல நாள். கொஞ்சம் போராட்டங்கள் இருந்தாலும் அதற்குண்டான சன்மானமும் வெற்றியும் உண்டு அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, தொழில் சார்ந்த விஷயங்களில் டென்ஷன் ப்ரெஷர் நிறைய பார்க்க போகிறீங்க. ஒரு விஷயத்தை தொட்டால் அதை முடிக்கிறதுக்குள்ளே இன்னொன்று வந்து நிற்கும். அதை தொடும்போது அதுக்கு அடுத்தது வேலை செய்ய செய்யவே அடுத்தது ஒன்று உருவாயிடும். ஆள்மாத்தியாலும் ஆள்மாத்தியாலும் தேவையில்லாத ப்ரெஷர் டென்ஷனை கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறாங்க. அதெல்லாம் சமாளிக்க முடியுமானா கண்டிப்பாக சமாளிச்சிடுவீங்க. வெற்றி உங்கள் பக்கமே. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. மகர ராசி. மகர ராசி உங்களுடைய வயது மூத்த நபர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய வயது மூத்த நபர்களோ அல்லது தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களோ அல்லது மேலதிகாரிகளோ உங்களுக்கு கொஞ்சம் படிப்பினையை சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய வேலைகளை வாங்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. மனசு ஒரு திருப்தி இல்லாமல் ஒரு நிதானம் இல்லாமல் செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். வயது மூத்த நபரினுடைய அட்வைஸை பக்காவாக கேட்டு கரெக்டாக மேனேஜ் பண்ணி போகும்போது உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்க முடியாதுங்க. என்னென்னா எல்லாமே சரியாக இருந்தாலும் மனசு அப்படிங்கிறது ஒரு தெளிவில்லாமல் இல்லாத விஷயத்தை நினச்சி ஏங்குறதும் இருக்கிறத கண்டுக்காமல் போகிறதும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எது நம்மக்கிட்ட இல்லையோ, எது நம்மளுக்கு மனக்குறைய தருதோ, எது நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லான சூழ்நிலையை தராமல் போகுதோ அதை பற்றி யோசிக்க போகிறோம். ஸோ அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்துடுங்க. அடுத்தவர்களுடைய பணம் உங்களிடம் வந்து சேருமான்னு கேட்டால் இன்றைக்கு வராது. இன்றைக்கி யாருக்கும் காசு கொடுக்காதீங்க, திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும், பார்த்துக்கிடுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக மீனராசி. நம்மளுடைய வாழ்க்கை துணையாகட்டும், எதிர்பாலினங்களாகட்டும், நம்மளுடைய பாலிய நண்பர்களாகட்டும், தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்களாகட்டும், இவர்கள் இப்படித்தான், இவர்கள்கிட்ட இதுக்கு மேலே பேசக்கூடாது, இவர்கிட்ட இப்படித்தான் பேசணும் அப்படின்னு ஒருத்தரை பற்றி தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்களில் மிக முக்கியமான ஒருவரை பற்றி தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய இன்னொரு முகத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. இன்றைக்கு உண்டான ஜோதிட குறிப்பு. இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனுடைய இணைவு பெற்றால் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு தொழில் கல்வி படிக்கலாம், தொழிலில் நல்ல கெட்டிக்காரர்கள், டீச்சர்ஸாக இருக்கிறாங்க, நிறைய பேர் டீச்சர்ஸாக இருக்கிறாங்க, கம்ப்யூட்டர் இன்ஜினியர்ஸாக இருக்கிறாங்க, அக்கௌண்டண்ட்டாக இருக்கிறாங்க. இது எல்லாமே அந்த சனியுடன் புதன் இணைவு தான். என்ன ஏமாற்றப்படுதலும் ஏமாறுவதும் இவர்களுக்கு ஒரு அதிகப்படியான, ஒரு தடவை பட்டாலும் திருந்த மாட்டாங்க, மறுபடியும் ஒரு ஏமாற்றம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழல், இல்லது மறுபடியும் ஒரு தடவை இன்னொருத்தரை ஏமாற்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். லாஸ்ட் ஒன் டைம் இந்த விஷயத்தை பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். மற்றபடி தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப அருமை. இது குருவினுடைய தொடர்பு பெற்றது அப்படின்னா மிகப்பெரிய தொழிலதிபர்களாக, மிகப்பெரிய வியாபாரிகளாக, ஹோல்சேல் ரீட்டைல் பண்ணக்கூடிய நல்ல வியாபாரிகளாக வருகிறார்கள். புதன் சனி இணைவு வியாபார நுணுக்கங்கள் தெரிந்த ஒரு நபராகத்தான் இருக்க முடியும். புதன் சனி இணைவு ரெண்டுமே நட்பு கிரகங்கள்னால சில நன்மைகளும் இதில் உண்டு. அதைத்தான் நம்ம பார்த்தோம். நாளைக்கு வேறு கிரகச்சேர்க்கையில் பார்க்கலாம் சனியோட. மேலும் உங்கள் குடும்பத்தினருக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.